அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி முள்ளங்கி கூட்டு சிம்பிளாக எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி பழம் சின்னதாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கலாம். முள்ளங்கி ஒன்று தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு, தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முள்ளங்கி தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெந்ததும் திறந்து பார்க்கலாம். முள்ளங்கி நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் தூவி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துங்க, இல்லைனாக்கா புதினா மல்லி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கூட்டு ரெடி ஆகிடுச்சி. முள்ளங்கி வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தானது. நீங்கள் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.